நீ தேடும் சமாதானம் இயேசு கிறிஸ்து தான். நீ தேடும் சந்தோஷம் இயேசு கிறிஸ்து தான்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே வராக வாசிக்கிறோம். ஆ, என் கற்பனைகளை கவனித்தாயானால் நலமாயிருக்கும், அப்பொழுது உன் சமாதானம் நதியைப் போலும் உன் நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போல இருக்கும் என்று சொல்லி நாம் இங்கே பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மனிதர்களும் சமாதானத்தை தேடி அலைந்து திரிகிற ஜனங்களாய் காணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். குடும்பத்தில் ஆனாலும் சரி, சமுதாயத்தில் ஆனாலும் சரி, சமாதானம் இல்லாமல் ஜனங்கள் அலைந்து திரி திரிகிற ஜனங்கள் கோடிக்கணக்கில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சமாதானத்தை தேடி அங்கும் இங்குமாக அலைந்து திரிகிற ஜனங்கள் திரளாய் காணப்படுகிறார்கள். சமாதானத்திற்காக அநேக பணங்களை செலவழிக்கிற பெரும் முதலாளிகளும் செல்வந்தர்களும் அரசியல்வாதிகளும் நம்முடைய தேசத்தில் காணப்படுகிறார்கள். சமாதானத்திற்காக சோசியக்காரர்களையும் நாள் பார்க்கிறவர்களும் தேடி அலைகிற ஜனங்கள் கோடிக்கணக்கில் காணப்படுகிறார்கள். ஆனால் வசனம் சொல்கின்றது, உங்களுக்கோ கற்பனைகளை கவனிக்கிற உங்களுக்கோ சமாதானம் நதியைப் போல வரும். சமாதான பிரபு, சமாதான கர்த்தர் உங்களுக்கு நிரந்தரமான சமாதானத்தை தருவார். சமாதான தாபரங்களில் வாசம் செய்யும்படியாக அவர் கிருபை செய்கிறவராய் காணப்படுகிறார். மாத்திரமல்ல, உங்கள் நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போல இருக்கும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு நீதி கிடைக்கவில்லையே, துன்மார்க்கர்கள் எனக்கு விரோதமாக துன்மார்க்கமாக நீதி செய்கிறார்கள் என்று சொல்லுகிறீர் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களா? வசனம் சொல்லுகிறது, என்னை நீதிமானாக்குகிறவர் சமீபமாயிருக்கிறார், என்னோட வழக்காடுகிறவன் யார்? ஏகமாய் நிற்போமாக, யார் எனக்கு எதிராளி? அவன் என்னிடத்தில் வரட்டும் என்று சொல்லி ஏசாயா ஐம்பதாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தில் வாசிக்கிறோம். உங்களுக்கு சமீபமாக இருக்கிறவர் உங்களை நீதிமானாக்குகிற தேவனாய் காணப்படுகிறார். பழி வாங்குதலை நீதிமான் காணும்போது மகிழுவான். மெய்யாய் நீதிமானுக்கு பலன் உண்டென்றும் மெய்யாய் பூமியிலே நியாயம் செய்கிற தேவன் உண்டென்றும் மனுஷன் சொல்லுவான் என்று சொல்லி சங்கீதம் ஐம்பத்தி எட்டாவது சங்கீதத்திலே நாம் வாசிக்கிறோம். தேவன் என் சத்துருக்களுக்கு வரும் நீதி சரிக்கட்டுதலை நான் காணும்படி செய்வார் என்று ஐம்பத்தி ஒன்பதாம் சங்கீதத்திலே நாம் வாசிக்கிறோம். சமுத்திரத்தின் அலைகள் எப்படி பெரிதாக இருக்குமோ அது போல உங்களுடைய நீதி பெரிதாய் காணப்படும். சமுத்திரத்தின் அலைகள் எப்படி ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ந்து வருகிறதோ அது போல உங்கள் நீதி விடாமல் ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ந்து வரும்படியாக கர்த்தர் கிருபை செய்கிறவர். சமுத்திரத்தின் அலைகள் எப்படி வேகமாக பயணித்து வருகிறதோ அதுபோல உங்களுக்கு வரும் நீதி மிக வேகமாக கடந்து வரும். கர்த்தருடைய கற்பனைகளை கவனிக்கிற உங்களுக்கு வரும் நன்மைகள் என்னவென்றால், உங்கள் சமாதான நதியைப் போலும் உங்கள் நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போல இருக்கும் என்று சொல்லி கர்த்தர் தம்முடைய வார்த்தையின் மூலமா நமக்கு திருவுளம் பற்றுகிறார். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஒவ்வொரு நாட்களும் கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறதான அந்த கற்பனைகளை நம்முடைய வாழ்க்கையில கை கொள்ளும் பொழுது, அவருடைய வசனத்தை நம்முடைய வாழ்க்கையில கை கொண்டு நடக்கிறதான பொழுது, உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் சகல விதமான நன்மைகளை கட்டளையிட்டு உங்கள் வாழ்க்கையில சமாதானத்தையும் நீதியையும் கர்த்தர் கொடுக்க அவர் போதுமான தேவனாய் காணப்படுகிறார். தேவ சமூகத்தில் உங்களை அர்ப்பணியுங்கள். ஆண்டவரே, இன்று முதல் நீர் எனக்கு தருகிற வார்த்தைகளை நான் கடைபிடிக்க எனக்கு அப்படிப்பட்ட கிருபை தாரும் என்று சொல்லி தெய்வ சமூகத்தில் அர்ப்பணிக்கிறதான பொழுது, வசனங்களை உங்கள் வாழ்க்கையில நீங்கள் கை கொண்டு நடக்கிறதான பொழுது, கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில சமாதானத்தையும் நீதியும் கட்டளையிட போதுமான தேவன். அவருடைய கரங்களை அர்ப்பணிப்போம். தேவ கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமீன். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏசாயா தீர்க்கதரிசி தம்முடைய வார்த்தையின் வார்த்தையின் மூலமாய் சொன்னது போல, உம்முடைய கற்பனைகளை நாங்கள் கவனித்தோமானால் உங்கள் வாழ்க்கையிலே சமாதானம் நதியைப் போலவும் நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போலவும் வரும் என்று சொல்லி நாங்கள் அப்பா பார்க்கிறோம். அப்பா, ஒவ்வொரு நாட்களும் உம்முடைய கற்பனைகளை நாங்கள் கை கொண்டு இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை நாங்கள் ஒவ்வொருவரும் எங்கள் வாழ்க்கையில பெற்றுக்கொள்ளத்தக்கதாக கர்த்தரின் கிருபை செய்யும்படியா நாங்கள் செபிக்கிறோம். நீர் எங்களுக்கு தந்த பரிசுத்த வேதாகமத்தை நாங்கள் நேசிக்கவும் அதன்படி செய்யவும் எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை எங்களை வழி நடத்தட்டும், உம்முடைய வார்த்தை எங்களை தேற்றட்டும், உம்முடைய வார்த்தை ஒவ்வொரு வாழ்க்கையிலும் சமாதானத்தையும் நீதியையும் கர்த்தாவே கட்டளையிடும்படியா நாங்கள் செபிக்கிறோம். வார்த்தையின் வடிவமாயிருக்கிறேன் தேவன் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் பெரிய காரியங்களை செய்வீராக, நன்மையான காரியங்களை செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
இயேசு கிறிஸ்துதான். இயேசுவின் பாதம் அமர்ந்தால் போதும் எல்லை இல்லா ஆனந்தம். இயேசுவின் பாதம் அமர்ந்தால் போதும் எல்லை இல்லா ஆனந்தம். இயேசுவின் பெயரை சொன்னால் போதும் தொல்லைகள் எல்லாம் ஓடிவிடும்.
இயேசுவின் பெயரை சொன்னால் போதும் தொல்லைகள் எல்லாம் ஓடிவிடும், தொல்லைகள் எல்லாம் ஓடிவிடும், தொல்லைகள் எல்லாம் ஓடிவிடும். நீ தேடும் சமாதானம் இயேசு கிறிஸ்து தான். நீ தேடும் சந்தோஷம் இயேசு கிறிஸ்து தான்.